இது அலை ஒலி தமிழ் ஊடகம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கிய செய்திகளுக்காக அலை ஒலி தமிழ் ஊடகத்துடன் இணையுங்கள். அதே நேரத்தில் அலை ஒலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். 127வது ஆண்டு திருவிழாவுடன் புக்கிட் மெர்தாஜாம் அல்மா மகா மாரியம்மன் தேவஸ்தானம் களை கட்டியது. புக்கிட் மெர்தாஜாம் மத்திய மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்பாலிக்கும் அல்மா மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் 127வது ஆண்டு மகோத்சவ திருவிழா இன்று ஜூன் 7ஆம் நாள் கோலாகலமாக தொடங்கியது. ஆண்டுதோறும் விமரிசையாக கொண்டாடப்படும் இந்த திருவிழா மிகச் சிறப்பான முன் ஏற்பாடுகளுடன் இந்த ஆண்டு ஒழுங்கமைக்கப்பட்டது என ஆலய தலைவர் மா. சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் சுப்பிரமணியம் ஹஜி முத்துசாமி. கோயில் ஸ்ரீ மாமாரி தேவஸ்தானத்து தலைவராக இருக்கிறேன். இந்த திருவிழா வந்து 127 வருஷமாக நடந்து கொண்டிருக்கு. இந்த வருஷம் வந்து 127வது வருஷம். காலையில் வந்து பால் குடம் எடுத்தோம். காலையிலேருந்து பால் குடம் முடிஞ்சு அப்புறம் 200 மேலே பால் குடம் இருக்கும். அது முடிஞ்ச கடை ஏகம் எடுத்துட்டு அப்புறம் பூப்பள்ளியோட இது பண்ணிட்டு அந்தியில் வந்து ஆத்தங்கரைக்கு போயிட்டு அங்கேருந்து காவடிகள் எடுத்துக்கிட்டு பால் குடம், அப்புறம் ரதம் ஊர்வலம் வந்து 5 மணிக்கு கிளம்புவாங்க இங்கேருந்து. அதான் நைட்டில் வந்து பூப்பள்ளி இறங்கி அதனால் தீபலி மணி முடிக்க இது.
காலை முதல் விசேஷ பூஜைகள், யாக நிகழ்ச்சிகள், பால் அபிஷேகங்கள் என ஆன்மீக வளமையுடன் நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. பக்தர்கள் அருகிலுள்ள ஆலயங்களிலிருந்து பால் குடங்களை எடுத்து வந்து அம்பாளுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மகேஸ்வர பூஜை நடைபெற்றது. பக்தர்களுக்காக அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக ஆலய செயலாளர் ஜெயராமன் அவர்கள் தெரிவித்திருந்தார். மாலை 5 மணிக்கு துவங்கிய ரத ஊர்வலம் பக்தர்களின் உற்சாகம் நிறைந்த பக்தி பரவலுடன் நடைபெற்றது. மாலை வேளையில் தீ இறங்கும் வைபவம் பக்தர்களின் நேர்த்திக் கடன்களுடன் சிறப்பாக நடைபெற்றது. இதன் மூலம் அல்மா வட்டாரம் முழுவதும் விழாக்கோலம் பூண்டது. இந்த புனித திருவிழாவில் பினாங்கு துணை முதலமைச்சர், சிறப்பு இந்திய விவகாரங்களுக்கான அதிகாரி டத்தோ மு. ராமச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்ததுடன் அழைக்கப்பட்ட பிரமுகர்கள் பலருக்கும் ஆலய நிர்வாகத்தினர் பாரம்பரிய மரியாதையுடன் சிறப்பு வரவேற்பு வழங்கினர்.